All welcome back to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி hair care அப்புறம் skin care டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஹேர் க்ரோத்துக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன் அண்ட் எப்படி நான் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணுறேன் அதெல்லாம் பற்றி சொல்ல போகிறேன். அதே மாதிரி ஸ்கின் வந்து எப்படி பல பலன்னு ஹைட்ரேட்டடாக யங் அண்ட் ரெஜுனுவேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் ஷாப்ஸியில் வாங்கினேன். ஷாப்ஸிங்கிறது ஒரு ஆப்பு, அதை நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணலாம். அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் அண்ட் இந்த ப்ராடக்ட் லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ளார் ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில், இது வந்து நல்ல ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி வந்துட்டு இந்த நரை இளநரை அதை வந்து இது வந்து வராமல் தடுக்குது. அதே மாதிரி ஹேரை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கு. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இதை வந்து கோகனட் ஆயிலோட டைல்யூட் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணணும். அண்ட் ரூட்ஸ்லலாம் நல்லா மசாஜ் பண்ணி இந்த ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அகெயின் கோகனட் ஆயிலோட இதை டைல்யூட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹார்ஷான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணோம்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அண்ட் ஸ்கின்ல உள்ள நேச்சுரல் ஆயில்ஸ் எல்லாம் அது வந்து ரிமூவ் பண்ணிடும். ஸோ ப்ராப்பரான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து இந்த Pilgrim Secrets of Jeju Island அப்படிங்கிறதுல வந்து volcanic lava ash face wash use பண்ணுறேன். இதில் வந்து யுட்குடு எக்ஸ்ட்ராக்ட், அதற்கப்புறம் வந்து லோட்டஸ் தாமரை பூ எக்ஸ்ட்ராக்ட் இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இது வந்து என்னென்னா நல்லா ஸ்கின்ல போயிட்டு நம்மளோட அந்த ஓப்பன் போர்ஸோ இல்லை வந்து ஏதாவது போர்ஸில் டர்ட் இருந்தாலோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் வந்து அர்பன் பொட்டானிக்ஸ் இதுலேருந்து ஆலோவேரா வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஆலோவேரா ப்ராடக்ட். ஜென்ரலாகவே ஆலோவேரா வந்து நல்ல மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணலாம் அண்ட் ஹேருக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் என்ன ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டினா இந்த அர்பன் பொட்டானிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். மற்ற இதுலலாம் வந்து அவங்க ஏதோ ஒரு கலர் வந்து ஆட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நேச்சுரல் ப்ராடக்ட் அண்ட் சுத்தமாக சென்ட்டே இல்லை. மற்ற எல்லாத்துலேயும் வந்து ஆர்டிஃபிஷியலாக ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அதுவும் டெஃபினட்டாக இதில் கிடையாது. ப்ராடக்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். காஸ்டர் ஆயிலில் வந்துட்டு ரைசினோலிக் ஆசிட், அதுக்கப்புறம் விட்டமின் இ, அதுக்கப்புறம் வந்துட்டு essential fatty acids, omega fatty acid இதெல்லாம் வந்து கேஸ்டர் ஆயிலில் இருக்குது. வாரம் ஒரு முறையாவது ஹேருக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்து தேவை. ஸோ இந்த விளக்கெண்ணெயை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன்.
கேஸ்டர் ஆயிலில் டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நம்ம ஹீட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து soul flower castor oil use பண்ணுறேன். ஏன்னா அதுதான் வந்து ரொம்பவே pure and organic castor oil. Castor oil நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதுக்கு ஆலிவ் ஆயில் வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒன் is to one ரேஷியோவில் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் சோல் ஃப்ளவர் ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து சோல் ஃப்ளவர் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். சோல் ஃப்ளவர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். அதில் எந்த வித சிந்தட்டிக் பராபன்ஸ் வந்து இல்லை. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆலிவ் ஆயில் வந்து ஹேருக்கு நல்ல மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் வந்து கொடுக்கும்.
ஒரு பாட்டிலில் நான் வந்து இதை வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு இந்த அப்ளிகேட்டர். ஸோ இது விற்கிறது இந்த மாதிரி பாட்டில் இல்லைனாலும் கையிலேயே நம்ம வந்துட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணலாம். ஸோ மெயினாக வந்துட்டு ஸ்கேல்பில் வந்துட்டு நல்லா இதை வந்து அப்ளை பண்ணணும். இது வந்துட்டு ஒரு த்ரீ டு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் தலையில் வச்சுட்டு அடுத்தது வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதான். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஷாப்ஸி அப்படின்ற ஆப்பில் தான் நான் வாங்கினேன். இதில் வந்து நிறைய அஃபோர்டபுள் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த ஆப்பில் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு என்னென்ன வீடியோஸ் போடணுன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் ஃபன் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.